வணக்கம் எல்லாத்துக்கும் வணக்கம். மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியோடு இருக்கிறேன். அடுத்து எல்லார் வீட்டிலும் நலமாக இருக்க வேண்டும் என்று கடவுளை பிரார்த்தித்து கொண்டு இந்த வீடியோக்குள் செல்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடன் ஜோஸ்ட். இந்த வீடியோ இந்த எபிசோடு தான் சூப்பர் எபிசோடு. நான் நிறைய பொறுக்கி கொண்டு வந்திருக்கேன். அடுத்த எபிசோட் பார்த்திங்கன்னா மிரட்டி விட்டுரும். ஏன்னா இந்த ஒரு ஒரு எபிசோடும் போக போக இன்ட்ரெஸ்ட்டாக அப்படியே இன்ட்ரெஸ்ட் கூடுது. இப்போ நம்ம எபிசோடுக்கு நல்லா கண்டினியூ பண்ணலாம். நம்ம ஹீரோயின் வந்து அந்த லேஸ் சாப்பிட்டுட்டு இருக்கும் போல அதை ரசித்து ருசித்து ஹீரோயின் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து இந்த டிவி சேனலை பார்த்துக்கிட்டு அந்த டக்கோ டக்கோ ஃபைட்டிங் பார்த்துட்டு இருக்க டைமில் அந்த லேஸ் பாக்கெட்டில் ஃபுல்லாக காலியாயிருச்சு. அதை நல்லா சாப்பிட்டு எடுத்து ஃபுல்லாத்தையும் எல்லாம் ஒரு ஒன்று கூட விடாமல் சாப்பிட்டு முடிச்சுட்டு, நம்ம எப்பயுமே வீட்டில் அந்த லேஸ் பாக்கெட்டில் காலியானோடனே அதை கடைசியாக கடைசியாக உள்ளே இருக்க அந்த தூளை வந்து சாப்பிடுவோம்ல, அதோட டேஸ்ட்டு தனி தானே. அதே மாதிரி தான் குயின் வந்து ஹீரோயின் வந்து அந்த கடைசியில் அந்த மிச்சம் இருக்கிற அந்த இந்த துகளை வந்து அடுத்து எடுத்து கொட்டி சாப்பிட்டோன்னே அடடடடடா என்ன ஒரு டேஸ்ட்டுன்னு சொல்லி குயின் வந்து அப்படி ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுக்க அல்டிமேட்டு அடடா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை அடுத்து சாப்பிட்டு முடிச்சுட்டு டஸ்ட்பினில் தூக்கி போட டஸ்ட்பின் வந்து கரெக்டாக கேட்ச் பிடிச்சிட்டு அடுத்து குயின் வந்து கிளம்பி சரி ஹீரோவை பார்க்கலான்னு சொல்லி நடந்து போய் கதவை ஓப்பன் பண்ண போகிறாங்க. கதவை ஓப்பன் பண்ணி ஹீரோயினி கதவை ஓப்பன் பண்ணி அப்புறம் பார்த்தா ஹீரோ வந்து என்ன பண்ணிகிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு குயின் வந்து அப்படியே நல்லதாக யோசிச்சுட்டு அப்படியே வெளியில் போனான். ஏன்னா சாப்பிட்ட உண்டை மயக்கம் அப்படி தான் இருக்கும்ல. வெளியில் வந்தோடனே பார்க்குறாங்க, கண்ணை மூடிட்டு பார்க்கோன்னே பார்த்தா ஹீரோ வந்து அவன் போயிட்டான், நம்ம எதை வச்சு பண்ணலாம்னு சொல்லிட்டு தலைவன் தனக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு குயின் வந்து என்னடா இவன் பைத்தியம் ஆயிட்டான் நான் பார்த்தா அடுத்து அவன் தலைவன் யோகா பண்ணி அந்த புத்தாசம் பண்ணிகிட்ருக்கான். அதை பண்ணிவிட்டு அவன் அப்படியே ஏதோ ஏதோ கையை இப்படி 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 அப்படி இப்படின்றான். அவனுக்கு எதுவும் பண்ணுறானே புரியல. பார்த்தா என்ன குயின் பார்த்துட்டு என்னடா இவன் ஏதோ மாதிரி வித்தியாசமாக பண்ணிகிட்டு இருக்கான்னு சொல்லி பார்த்துட்ருக்க. சரி இவன் பண்ணுறது பார்த்தா காமெடியாக இருக்குது, எனக்கு ஒன்றும் பண்ண தெரியலன்னு சொல்லிட்டு நம்ம குயின் வந்து அப்படின்னு நினச்சி சொல்லிகிட்டு இருக்கேன். பையன் நல்லா மூச்சை ட்ரிப்பாக இழுத்து விட்றது இழுத்து விட்றது பார்த்துட்டு திடீர்னு எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சிட்டு என்ன நீங்கள் என்ன வந்துட்டியா அப்படின்னு கேட்க, இல்லை ஹீரோயின் வந்து என்ன என்ன வந்தோடனே வந்துட்டியான்னு தான் கேட்பியா நீ, உன்னை இப்போ என்னத்த சொல்லனே தெரில, என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு கேட்டோன்னே இப்போ பாரு காட்டுறேன் என்னோடய வித்தையை காட்டுறேன் பாரு, இந்த குச்சி இருக்குல்ல இந்த குச்சி தான் கத்தி, பாரு என்னோடய போஸை அப்படின்னு சொல்லி தலைவன் ஒரு போஸை காட்ட வித்தியாசமான ஒரு போஸை காட்ட அதை பார்த்துட்டு குயின் வந்து யாராவது பைத்தியக்காரஞ்சி ஒரு மாதிரி வித்தை காட்டிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு சிரிக்க. அடுத்து தலைவன் அதை வச்சு வித்தை காட்டுறியா தலைவன் ஒரே அந்த அப்படியே திருப்பிட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டு பின்னாடி வச்சுட்டு அடுத்து ஒரு போஸ் கொடுக்குற அப்படியே அந்த இடம் ஃபுல்லாக தண்ணியே நிறைஞ்ச மாதிரி இருக்குது. தலைவன் பண்ண பண்ண ஒரு ஒரு இடம் மாறிக்கிட்டே இருக்குது. அதை பார்த்துட்டு குயின் வந்து என்னது இவன் பண்ண பண்ண இந்த சூழ்நிலையெல்லாம் மாறுது, வேறு இடத்துக்கு போகிற மாதிரி இதாகுதுன்னு தெரிஞ்சால் அவன் தலைவன் பண்ண பண்ண அந்த இடம் வந்து அவனுக்கு ஏற்ற மாதிரி இந்த சூழ்நிலை மாறுது. தலைவன் அப்படி ஒரு வாட்டி இந்த மூவ் பண்ணோன்னே ஒரு பேடெல்லாம் பறந்து போகுது. அந்த தண்ணி வந்து அவன் அப்படியே அந்த தண்ணிக்குள்ளே அப்படியே அவனே போகிற மாதிரி ஃபீல் பண்ணுறான். தலைவன் ஒரு மூவ் பண்ணுறான். அந்த மூவில் வந்து மேலே ஒரு சுழலே வந்துருச்சு. என்னென்னு பார்த்தா குயின் பார்த்து ஆச்சரியப்படுறான், என்னடா இவன் என்னென்னமோ பண்ணுறான், இங்கே சுழல்லாம் வருதுன்னு சொல்லி குயின் ஆச்சரியப்பட்டு பார்க்க தலைவன் வந்து ஹீரோ வந்து அப்படியே எடுத்து அதை கீழே வச்சுட்டு அவன் கண்ணை மூடிட்டு எல்லாத்தையும் ஒரு உள்ள டீப்பாக இறங்கி பண்ணுறான். தலைவன் கண்ணை மூடிட்டு எல்லாம் பண்ணுறதுனால அவனோட ஆறா அந்த அந்த புத்தா சிம்பன் பண்ணுறான். அந்த கீழே அந்த போர்ட்டல் மாதிரி வருது, அப்படியே மின்னல் அடிக்குது. குயினுக்கு வந்து அந்த ஆறா அடிக்குது. குயின் வந்து இதை தடுக்கணும்னு சொல்லிட்டு அவளோட ஸ்வாடை யூஸ் பண்ணுறான். ஸ்வாடை க்ரியேட் பண்ணிவிட்டு அதை வச்சு அவனை தடுக்கலான்னு சொன்னேன். அப்போ அந்த அவன் ஹீரோவோட அந்த மரக்கட்டையில் ஒரு தண்ணீர் துளி படுது. தண்ணீர் துளி பட்டோடனே ஒரு பெரிய கடலே வருது. தலைவன் ஒரு கடல் மாதிரியே உருவாக்கி அது அப்படியே ஒரு ட்ராகனாக உருவாகுது. அந்த ட்ராகனை பார்த்துட்டு நம்ம குயின் வந்து அவளோட டிரான்ஸ்ஃபார்மேஷன்ஸ் அவளோட உடம்பு உண்மையான ரூபத்துக்கு மாறிட்டு அதை வந்து அவளும் ஒரு க்ரியேட் பண்ணுறான். Red demon dragon dragon god demon ஒன்று உருவாக்குறான். ஒரு ட்ராகனை க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த ட்ராகனை வந்து அந்த நீர் நீர் ட்ராகன் கூட ஃபைட் பண்ண அனுப்பிவிட்றான். இந்த டீமன் ட்ராகன்னா சும்மாவா அப்படின்னு சொன்ன மாதிரி அதோட அதோட பவரே ஓவர் லெவலாக இருக்குது. ரெண்டும் டீப்பாக போய் ஃபைட் பண்ண போது ரெண்டும் கிளாஸ் பண்ணதில் இந்த ஓவர் பவர்டு, ஏன்னா ப்ளஸ்ஸு மைனஸ் இருந்தால் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் ரெண்டோட எனர்ஜியும் ஒரே லெவலில் இருக்க மாதிரி தான் ஃபஸ்ட்டு தெரியுது. இந்த ரெண்டு கெப்பாசிட்டியும் போய் டீப்பாக சண்டை போடுது. அந்த சண்டையில் வந்து ஒரு பெரிய சுழல் மாதிரியே வந்து ஒரு இது ஒன்று உருவாகுது. அந்த சுழலில் வந்து அந்த நிலா வெளி வெளிச்சம் வந்து கீழே தெரியுது. தலைவன் அப்படியே அந்த நிலா வெளிச்சத்தில் நம்ம குயின் வந்து கடுப்பாயிட்டா, எப்பட்றா நீ போச்சு இப்படி அடிக்க போச்சுன்னு சொல்லி கடுப்பாயிட்டான். கடுப்பானதில் குயின் வந்து அப்படி பண்ண நம்ம ஹீரோ வந்து அந்த கீழே இருக்க அந்த நிலா வந்து அவள் என்ன நினைக்கிறானே தெரியல. ஹீரோ அவன் அவனுக்கு பிடிச்சது மாதிரி அந்த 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 புக்கில் படித்தது அப்படியே ட்ரை பண்ணுறான். அந்த கீழே இருக்க அந்த குச்சி வச்சு தொட தொட மேலே அந்த அந்த நிலா மாதிரி இருக்குது மேலே வருது. அது வந்து அப்படியே ஒரு பெரிய வானத்துக்கு போகுது. அவன் அதை டீப்பாக பண்ண பண்ண அது வானத்து மேலே பறந்து பறந்து போகுது. அங்கே இருக்க எரிக்கல்லெல்லாம் கீழே இருக்க கல்லெல்லாம் மேலே போய் இந்த அந்த அவன் க்ரியேட் பண்ண அந்த நிலாவாக அந்த சூரியனை சூரியனை மாறிடுச்சு. அது வந்து என்னது ஹீரோயின் ஷாக்காக பார்க்குறான், என்னது இப்படிலாம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா என்ன அந்த டீப்பாக அந்த நிலாவுக்குள்ளே வந்து அந்த கல் சேர சேர அது பெருசாகிட்டே இருக்குது, பூம் ஆகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு குயின் வந்து என்னடா அது எல்லாத்தையும் கீழே இருக்கிறதெல்லாம் இழு சக் பண்ணி இழுக்குதே பார்த்துட்டு குயின் வந்து ஷாக் ஆகிட்டு அவள் அப்படியே குயின் வந்து அவள் பவரை யூஸ் பண்ணி ப பறக்கிறான். பறந்துட்டு அவன் என்னடா இது ஏதோ கீழெல்லாம் இழுக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தா கீழே விழுந்துட்டு டக்குன்னு திடீர்னு கீழே விழுக போகிறான். இப்போ குயின் வந்து அப்படியே கத்தி ஸ்பாடை எடுத்துகிட்டு அப்படியே கீழே டீப்பாக கீழே விழுற டைமில் இருக்கான். அப்போ ஹீரோவிட்ட அப்படியே அசால்ட்டாக நின்றுட்டுருக்கேன் அந்த தலைவன். அப்படியே குயின் வந்து கீழே விழுந்துக்கிட்டே போகிறான். இன்னும் கீழே இருக்க ஃபுல்லாமே சக் பண்ணி சக் பண்ணி அந்த அந்த அவன் க்ரியேட் பண்ண ஹீரோ க்ரியேட் பண்ண அந்த நிலால போயிட்டு இருக்கோடனே குயின் வந்து இன்னும் கடுப்பாயிட்டான். இது என்னடா இவன் ஒரு மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேன் பார்த்தா அந்த அந்த திருண் கல்லாக இருந்தது ஒரு பெரிய ஒரு பிளானட் மாதிரி ஆயிடுச்சு அந்த நிலா. அதில் வந்து தலைவன் வந்து ஒரு டான்ஸு டான்ஸ் ஸ்டெப்பு, அது நீங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு கொடூரமான ஸ்டெப்பு. அதை பார்த்தா காக்கா வலிப்பு மாதிரியே இருக்கும் தலைவன் இங்கே பண்ணுறதெல்லாம் பார்த்தா. ஆனால் அது ஆஸ்டாயில்லாம் வந்து ஜாயிண்ட் ஆகுது. ஜாயிண்ட் ஆகி ஜாயிண்ட் ஆக ஃபுல்லாக பெரிய ஆஸ்டாயிட்லாம் வந்து மோதிர மாதிரி வருது. அதை பார்த்துட்டு குயின் வந்து நம்மளை கொல்ல திட்டம் போட்டேன் போல தலைவன், நம்ம இதை வந்து இதை டேக்கிள் பண்ண சொல்லி நமக்கு ஹீரோயினை வந்து இந்த பெரிய மீட்டியரெல்லாம் வரதை பார்த்துட்டு அவளோட தேர்டு பவர் யூஸ் பண்ணி டீமன் காட் அப்படின்னு சொல்லி ஒரு பவரை யூஸ் பண்ணி அவளோட ஃபுல் எனர்ஜியை யூஸ் பண்ணுறான். அதில் யூஸ் பண்ணுறதுல அவளோட எனர்ஜியை வச்சு ஒரு கட்டிங் பண்ணோடனே அந்த அவ்வளோ மீட்டரைட்டை வந்து ஒரே நிமிஷத்தில் ஒரு பெரிய மீட்டரைட்டை ஒரே கட்டிங்கில் கட் பண்ணிட்டான். அவளோட கட்டிங்கில் அந்த மீட்டரைட் வந்து ரெண்டு துண்டாக போச்சு. அந்த இந்த இந்த கிளாஸிங் பார்த்தீங்கன்னா தெரியும், அவளோட குயினோட ஹீரோயினோட பவர் வந்து அதை வந்து டீப்பாக வெட்டிடுச்சு. அந்த ஸ்லைஸ் பண்ணுற மாதிரி ஸ்லைஸ் பண்ணிடுச்சு. அவ்வளோ பவர்ஃபுல்லாக டீமன் குயின் இருக்கான். அதை வந்து எக்கச்சக்கமான மீட்டரைட்டை வந்தோடனே அவளோட குளோனிங் டெக்னிக் யூஸ் பண்ணி எக்கச்சக்கமான மீட்டரைட்டை ஒரே அட் அ டைமில் ஒரு வெட்டுற ஷேப்பில் கொண்டு வந்து கண்ணா மேனக்கா வெட்டுறான். வெட்டுறதுல வந்து என்னடா எக்கச்சக்கமான வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லி நம்ம ஹீரோயினை வந்து நினச்சிக்கிட்டே பா அதில் ஃபுல்லாக மீட்டரையும் டெஸ்டாய் பண்ணுறான். மீட்டரையும் டெஸ்டாய் பண்ணி முடிச்சுட்டு இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா ஹீரோ அவன் பண்ணுற வித்தையில் எல்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. தலைவன் என்ன பண்ணுன்னு தெரில. டேய் உன்னை கொல்ல போகிறேன்டா பாறான்னு சொல்லி குயின் டென்ஷன் ஆகிடுச்சு. குயின் டென்ஷனாக ஹீரோவை கொல்ல போகும்போல ஹீரோ வந்து அப்படியே ஒரு அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்கான். அடுத்து என்ன பண்ணான்னு பார்த்தா திடீர்னு குயினை அப்படியே அவளோட ஃபுல் பவரில் வந்து அவன் ஹீரோவை வெட்ட வந்தோடனே நம்ம ஹீரோ தான் சிம்பிளாக ஒன்றுமே பண்ணலை. பாருங்கள் பாருங்கள் டீப்பாக பார்த்தா தான் தெரியும் தலைவை பண்ணுறது. அப்படியே திடீர்னு வேனிஷ் ஆகிட்டான். அவன் கட் பண்ணி ஹீரோயினி கட் பண்ணோடனே ஹீரோ காணான், வேனிஷ் ஆகிட்டான். வேனிஷ் ஆனோடனே அந்த ஃபோர்ஸ் வந்து அந்த அந்த நிலாவே வெட்டிருச்சு. இந்த நிலாவே வெட்டினோடனே அந்த நிலா ரெண்டு துண்டாக போச்சு. பாவம் அந்த நிலாவை தான் காப்பாற்ற முடியல ஹீரோவுக்கு பதிலாக. என்னது அவன் காணான், என்ன காணாம போயிட்டான், வேனிஷ் ஆகிட்டான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி எங்கேன்னு தேட தலைவன் வந்து அப்படியே வானத்து மேலே அவன் தான் கடவுள் மாதிரி அப்படியே இருக்கான், ஒரு இமேஜ் மாதிரி தெரியுறான். அதை பார்த்துட்டு எப்படி இவன் இப்படி அங்கே போனான், இவ்வளோ பெருசாக இருக்கானேன்னு சொல்லி குயின் வந்து ஒரே ஆச்சரியம், எப்படி இது சாத்தியம், இவனா கடவுளா அப்படின்னு சொல்லி குயின் வந்து ஒரு மாதிரி ஆச்சரியமாப்பட்டுட்டு இருக்க. அப்படியே அவன் வந்து அந்த நிலாவை வெட்டின குயின் வெட்டின நிலாவை வந்து அப்படியே ஒன்றா சேர்க்குறான். அதை அப்படியே அட்டாச் பண்ணுறான். அட்டாச் பண்ணதை பார்த்துட்டு அவனோட ஃபோர்ஸை ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக அமுக்கி அமுக்கி அந்த நிலாவை வந்து ஃபுல்லாக அதை எப்படி பழைய எப்படி இருந்துச்சா அப்படியே கொண்டு வந்துட்டான். அதை பார்த்து குயினுக்கு இன்னும் கடுப்பு ப பற்றிக்கிட்டே எரியுது. உக்காளி உன்னை விட மாட்டேன்டா, நீ பண்ண கொடுமைக்கு உன்னை கொல்லாம விட மாட்டேன்டான்னு சொல்லி கடுப்பாயிருச்சு குயின். ஹீரோயின் கடுப்பாயிட்டு ஹீரோயினோட அவளோட ஃபுல் வியரோஸ் டெக்னிக் யூஸ் பண்ணி ஒரு பெரிய பவர்ஃபுல் அம்பை க்ரியேட் பண்ணுறான். அந்த அம்பை வச்சு அந்த கத்தி, அந்த அம்புனா அந்த கத்தி தான், ஒரு பவர்ஃபுல் வெப்பனை வச்சு அந்த டீப்பாக அதுக்குள்ளே இறங்குறான். அதை வச்சுட்டு நம்ம ஹீரோவை கொன்றலாமான ஒரு பெரிய அவளோட பிக்கஸ்ட்டு ஸ்பாட்டை யூஸ் பண்ணி அவளோட ஆறா வச்சு அவளும் ஹீரோவுக்கு இணையாக வந்துட்டான். ஹீரோவுக்கு இணையாக வந்துட்டு உன்னை விட மாட்டேன்டான்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த நிலாவை ஹீரோ வந்து தள்ளி விட்றான். தள்ளி விட்டதுல அப்படி மேலே போயிடுச்சு நிலா. இப்போ தலைவன் ஒரு நூறு வித்தையை காட்டினான் பாரு, அப்படியே கீழே கையை கத்தி அப்படியே ஒரு ஒரு டான்ஸையா, வித்தியாசமான டான்ஸையா அவன் பண்ணுறதை பார்த்துட்டு அப்படியே நம்ம ஹீரோயினி ஒரு சிரிப்பு சிரிப்பாக பாரு. எப்பா எப்பா இவன் ஒரே காமெடி பீஸாக பண்ண காமெடி பண்ணி தெரியுறானே, இவனை என்ன தான் பண்ண தெரியல. அவனோட குளோனிங் யூஸ் பண்ணி அந்த கத்திக்கு ரொம்ப பவர் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அந்த டைமில் நம்ம ஹீரோ வந்து அந்த கையை அப்படி இந்த ஸ்டெப்பு அப்படி அப்படியே ஒரு ஒரு பெரிய ஸ்டெப்பு போகிற தலைவன் அவன் போகிற ஸ்டெப்பெல்லாம் பார்த்தா மிரண்டுருவீங்க உக்காளி. அப்படியே ஒரு கால் அப்படின்றது கை இப்படின்றது அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயினி அவளோட குளோனிங்கை வச்சு அவன் பவரை ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணி அவனை நோக்கி அந்த பவர்ஃபுல் வெப்பனுக்கு சார்ஜ் கொடுத்து அனுப்பி போட அப்படியே நம்ம ஹீரோயின் வந்து பார்க்குறான். என்னடா இவன் ஒன்றுமே ஆசரம் அசர மாட்றானே அப்படின்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா ஒரு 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 you universe மாதிரி ஒன்று க்ரியேட் பண்ணுறான். அதை பார்த்துட்டு நம்ம குயினுக்கு ஒரே சாக்கு, இது எப்படி சாத்தியம்னு சொல்லி குயின் வந்து அப்படியே பேசிக்கிட்டு இருக்கா க்ளோன் கிட்ட. அவன் அப்படியே அதை கிண்டுறான், அந்த யூனிவர்ஸை கிண்டுறான் அந்த தலைவன். இந்த கிண்டுற சேப்பை பார்த்தாலே மிரண்டுருவீங்க. அப்படியே பார்த்தா யூனிவர்ஸுக்கு மேலே இருக்கான், யூனிவர்ஸே சின்னதாக இருக்குது. போக போக அந்த யூனிவர்ஸ் பெருசாக தலைவன் பேசாரான். டேய் இறாவனே வச்சுக்கிறேன்டான்னு சொல்லிட்டு இந்த ஹீரோயினி ஒரு பெரிய திட்டத்தை போட்டு அந்த ஸ்வாடுக்கு அந்த எனர்ஜி இன்னும் ஓவர் ஃப்ளோ கொடுக்க கொடுக்க இந்த ஸ்வாடு வந்து பெருசாகிட்டே போகுது, டீப்பாக பெருசாகிட்டே போகுது. உன்னை கொல்றதுக்கு ஒரு பெரிய வெப்பனை க்ரியேட் பண்ணிட்டானான்னு சொல்லிட்டு அவளோட மொத்த க்ளோனோட எனர்ஜி சேர்த்து அந்த கத்திக்கு பவர் கொடுக்க கொடுக்க இந்த கத்தியோட எனர்ஜி ஓவராக குயின் வந்து இன்னும் அவளோட ஃபுல் பவர் பொட்டன்ஷியல் யூஸ் பவரை யூஸ் பண்ணி மேலே அந்த கத்திக்கு ஃபோர்ஸ்ஃபுல் பவர் அனுப்பி விட்றான். அனுப்பி விடல அந்த கத்தி வந்து இன்னும் ஓவர் போடாது, ஓவர் போடாகி டக்குன்னு அந்த நம்ம ஹீரோவை நோக்கி போகுது. அங்கே அவ்வளோ ஃபோர்ஸாக போகுது. நம்ம தலைவன் ஒரு கையை விரிச்சிட்டு ஒரு ஒரு போஸாக கொடுத்துட்டு அந்த யூனிவர்ஸை பெருசாக்கிட்டே இருக்கான். உருவ உருவாக்கிட்ட உருவாக்கிட்ட அந்த கத்தி வேகமாக அந்த யூ அவனை வெட்ட போகுது. கரெக்டாக போக போக அந்த கத்தி கொஞ்சம் கொஞ்சமாக போய் அவனை அட்டாக் பண்ண நேரத்தில் அடுத்த எபிசோடு சொன்னாங்க. அடுத்த எபிசோடில் பார்ப்போம். பாய் பாய் டாட்டா.